வணக்கம், இது உங்கள் simple tamil facts. இன்றைக்கி எப்பேற்பட்ட ஏழையும் பணக்காரன் ஆவதற்கு ஒரு சிறந்த பரிகாரத்தை தான் உங்கள் கூட நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பணத்தை பற்றி தான் ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். பணம் நிலையாக வரணும், அதுக்கப்புறம் அந்த பணம் நமக்கு நல்ல செலவாகணும், வீண் விரயமாகக்கூடாது, அந்த பணம் எப்பவுமே நம்ம கல்லா பெட்டியில் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இது பொதுவான குணம், இது தப்பே கிடையாதுங்க. பணம் இருந்தால் எதை வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் வாங்கலாங்க விலைக்கு. ஒரு சிலர் தப்பாக நினைக்காதீங்க, உண்மையிலேயே பணம் தான் எங்கே போனாலும் பேசுது. ஒரு காலேஜ் சேர்க்கணுமா பணம். நீங்கள் பாருங்கள், நீங்கள் வெறுமனே குணத்தை வச்சுட்டு அந்த காலேஜுக்குள்ளே நுழைய முடியுமா? நுழைய முடியாது. ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்க, குணத்தை வச்சுட்டு நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் போய் உங்களுக்கு மரியாதை மதிப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அதே நீங்கள் பணக்காரனாக போய் அந்த காரில் போய் இறங்குங்க, நல்ல நகையை நட்டும் போட்டுட்டு போய் அந்த கல்யாணத்தில் இறங்குங்க, உங்களுக்கு விஐபி மரியாதை கொடுப்பாங்க அவன். புரியுதுங்களா? பணம் பணம் தான் வாழ்க்கை. பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது லைஃப்பில். உன் பணம் இல்லாதவன் செத்த பணத்திற்கு சமம். அப்படிதான் இந்த உலகம் நம் நடத்தது. சரி வாங்க பரிகாரத்துக்கு போவோம். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது பணம், அந்த பணம் நம்ம கிட்ட தேடி வரணும். நம்ம கிட்ட பணம் கொட்டும் கொட்டும் கொட்டணும். ஏழையாக இருக்கவன், அதாவது குப்பையில் இருக்கிறவனும் கோபுரத்துக்கு வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கை செய்யுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பண வரவு குறைஞ்சிடுச்சா வீட்டில், பண வரத்து இல்லையா, கஷ்டமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா, யார்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கடை அப்படின்னு சொல்லிட்டு பணம் விட்டு யார்கிட்டையும் கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காதீங்க. கேட்டிங்கன்னா எவனும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, நமக்கு கொடுக்க மாட்டான், அசிங்கப்படுத்துவான். அந்த அசிங்கத்தை போய் நம்ம வாங்கிக்க கூடாது. பணம் இல்லையா, உங்களோடு அப்படியே மனசுக்குள்ளே வச்சுட்டு ஈரத்துணியை போட்டுட்டு படுத்துக்கோங்க வீட்டில். உங்களால் முடிஞ்சால் ஏதோ வேலைக்கு போங்க, அவ்வளோதான். உங்கள் வருவாய்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலவு பண்ணுங்கள். ஆடம்பரமாக செலவு பண்ணிவிட்டு கடன் சொல்லிட்டு வாங்கிட்டு அதை கட்டுறதுக்கு எவங்கிட்டனா போய் பிச்சை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவன் நம்மளை சட்டவே பண்ண மாட்டான். கேவலமாக புழு மாதிரி நம்மளை பார்ப்பான். அந்த அசிங்கம் நமக்கு தேவையே கிடையாது. அதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும். அதனால் பணம் வரவு இல்லையா, வீட்டில் கஷ்டமா, கவலைப்படாதீங்க. நம்மளால் முடிஞ்சது, நமக்கு மேலே ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவனை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். அவனை வச்சு தான் இன்னை வரையும் லைஃப் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே அதான் உண்மை. சரி, இதுக்கு ஒரு தீபம் போட போகிறோங்க, வசம்பு. அந்த வசம்புக்கு இது எல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு இவ்வளோ லாங்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, அந்த வசம்புக்கு அப்பேற்பட்ட சக்தி இருக்குங்க. கெட்டதை எல்லாம் அழிச்சிரும். கண்டிப்பாக நமக்கு நல்லதை மட்டும்தாங்க செய்யும் அந்த வசம்பு. அந்த வசம்பு வச்சு தான் இந்த பரிகாரம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகலில் சொஸ்திக் போட்ட மாதிரி இப்போது நாட்டு மருந்து கடையிலலாம் விற்கும். ரெண்டு சைஸ் வச்சுருப்பாங்க. அதாவது ஒன்று சொஸ்திக் போட்ட மாதிரி, அப்புறம் கொஞ்சம் பூ போட்ட மாதிரி ஷைனிங்காக இருக்கும் ஒரு விளக்கு. அதில் சைஸ் இருக்குது, சின்னது பெருசுலாம் இருக்குது. இன்னொன்று அந்த காலத்துலலாம் நம்ம வீட்டிலலாம் அம்மாலாம் ஏற்றுவாங்க பார்த்துருக்கீங்களா? பாட்டிலாம் மண்ணால் செய்யப்பட்டிருப்பாங்க. அது ஷைனிங் லெஸ்ஸாக இருக்கும். அதில் பூ எதுவுமே இருக்காது. அப்படியே பிளேட்டு மாதிரி அப்படியே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக தீபம் ஏற்றுற மாதிரி சின்ன விளக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த சொஸ்திக் போட்ட விளக்குக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணிங்கன்னா டக்குன்னு நமக்கு வந்து அந்த சொஸ்திக் போட்ட விளக்கு தான் எடுக்கணும்னு தோணும். அது கெமிக்கலால் செய்யப்பட்டது, அதால் பிரயோஜனமே இல்லை. அதில் விளக்கே ஏற்றாதீங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மண்ணால் செய்யப்பட்டிருக்கும், ஷைனிங் லெஸ்ஸாக இருக்கும். அந்த விளக்கு தான் பஞ்சபூதங்களும் சேர்ந்த மண்ணாலான விளக்கு. இதுக்கு அதுக்கும் ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை, கூட குறையதான் இருக்கும் பைசா. அதனால் நீங்கள் வீட்டில் ஏற்றுறதா இருந்தால் நம்ம கோயிலில் கூட ஏற்றலாம். ஆனால் கோயிலில் நிறைய அந்த சொஸ்திக் போட்ட விளக்கு தான் இருக்குது, வேறு வழி இல்லாமல் அதை நம்ம ஏற்றுறோம், அதை விடுங்க. ஆனால் வீட்டில் ஏற்றும் போது அகலில் தான் ஏற்றணும், இல்லையா பிராஸ், இல்லையா சில்வர். சில்வர்னா வெள்ளி, வெள்ளி விளக்கு. இதால் தான் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றணும். தயவு செய்து அதாவது எவர் சில்வர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் விளக்கேற்றக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த சொஸ்திக் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள், அது வந்து கெமிக்கலால் செய்யப்பட்ட அகல். அதில் மோஸ்ட்லி நீங்கள் ஏற்றுறது உங்களுக்கு பலனே இருக்காதுங்க, வேஸ்ட்டுங்க. அந்த தீபம் ஏற்றுறது எதுக்காக பரிகாரம் பண்ணுறீங்களோ எல்லாமே வேஸ்ட்டு. அதனால் அந்த மண்ணால் செய்யப்பட்ட அது பஞ்சபூதங்களும் அதுக்குள்ளே அடக்கம். பஞ்சபூதங்கள்லாம் தெரியும்ல, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதோட மொத்த கலவை தான் அந்த மண். அந்த மண்ணை வச்சு செய்கிறது தான். அந்த மண்ணை வச்சு செஞ்சு சுடுவாங்க. அந்த அந்த இதை சுடும்போது அங்கே நெருப்பு வந்து உட்காரும். ஸோ ஒவ்வொன்றுக்கு தத்துவம் நிறைய இருக்குங்க, அது வேணாம், வீடியோ பெருசாக போகும். மொத்தத்தில் பஞ்சபூதங்களோட கலவை தான் அந்த மண். அந்த மண்ணை வச்சு வர அகல் தான் அந்த அகல். அதில் தீபம் போடுங்க, உங்களுக்கு பலன் ரெட்டிப்பு பலனாக இருக்கும். இந்த சொசிக் மாதிரி இருக்கிறதுல தீபம் போடாதீங்க வீட்டில், தயவு செய்து போடாதீங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு அகல் எடுத்துக்கோங்க, எண்ணெய் எடுத்துக்கோங்க, ரெட்டை திரி போட்டுக்கோங்க, கொஞ்சம் பூ அந்த மாதிரி வச்சுக்கோங்க, குங்கும மஞ்சள் பிளேட்டு, அதாவது அந்த அகல் வைக்கிறதுக்கு. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டிங்களா, சுத்தம் பண்ணிட்டிங்களா, சுத்தம் பண்ணிவிட்டு அதில் குங்கும மஞ்சள்லாம் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றா நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. அந்த தட்டு வைக்க போகிறீங்களா, அதில் நீங்கள் சொஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. சொஸ்திக் வந்து விநாயகருடைய முத்திரை. சொஸ்திக் வரைஞ்சாலே அந்த இடத்துல எந்த கெட்டதுமே இருக்காது, நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி அது. அதனால் நீங்கள் சொஸ்திக் போட்டுங்க. மஞ்சளால் குழச்சி, பன்னீர் விட்டு குழச்சி மஞ்சளால் வேணும்னா வாசனையே அதில் பச்சை கற்பூரம் அதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த மஞ்சளில். சரி, இதை சொல்கிறேன், அந்த பிளேட்டில் சொஸ்திக் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் ஒரு அகல் வைங்க. உங்களுக்கு அகல் வச்சுட்டு அதில் எண்ணெய், அதான் அந்த அகலுக்கெல்லாம் நீங்களே குங்குமம் வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அகலில் எண்ணெய் ஊற்றி, நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்களா நல்லெண்ணெய், அதை ஊற்றுங்க. ஊற்றிட்டு அந்த திரியை போட்டு பூ வைங்க. பூ வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போகிறீங்க, முக்கியமான விஷயம். இப்போது நாட்டு மருந்து கடையில் வசம்பு பொடி விற்கும், அதையும் வாங்கிக்கோங்க. வசம்பு வெறும் வசம்பும் விற்கும். அதோட இன்னொரு விஷயம், எப்போவுமே நாட்டு மருந்து கடையில் இந்த மாதிரி நம்ம பரிகாரம் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த கடையில் எனக்கு வசம்பு கொடுங்க அப்படின்னு கேட்காதீங்க. பேர் சொல்லி கேட்டால் அதோட பலன் பலிக்காது, அந்த வசம்புக்கு பலனே இருக்காது. நம்ம எதுக்காக பரிகாரம் பண்ணுறோமோ அது நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
அதனால் அதை என்னன்னு சொல்லணுன்னா உரைப்பான் அப்படின்னு கேளுங்க. அப்போல்லாம் சின்ன வயசில் குழந்தைங்களுக்குலாம் கொடுப்பாங்க, இப்போவும் கொடுக்குறாங்க. அதை அடித்து வச்சோம்னா பாப்பாங்க குழந்தைங்களுக்கெல்லாம் வயிறு வலிக்காது. அதுக்கப்புறம் அந்த உரைப்பான் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். இல்லையா பேர் இல்லாதது, பேர் சொல்லாதது அப்படின்னு கேட்டாலே அந்த கடையில் புரிஞ்சிக்கிட்டு அதை கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். 30 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, நீங்கள் எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். அது அங்கங்கே கூட வீட்டில் போட்டு வச்சுட்டு போகலாம். நிறைய பதிவு சொல்லியிருக்கேன், அதை அப்புறம் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த வசம்பு எடுத்துக்கோங்க. வசம்பு பொடி நாட்டுக்கு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. வசம்புன்னு கேட்கக்கூடாது, திரும்பவும் சொல்கிறேன். பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணும் போது நீங்கள் பேர் சொல்லாதது கொடுங்க அப்படின்னீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்துடுங்க. வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்க. இப்போது இந்த விளக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? பூஜை தட்டு ரெடி பண்ணிட்டீங்களா? வீட்டோட ஹால் இருக்கு பாருங்கள், அங்கே ஏதாவது ஒரு மூலையில் வச்சுடுங்க. இப்போது அந்த தீபத்தில் அந்த பொடி இருக்குல்ல, அந்த பொடியை கொஞ்சம் அதில் போட்டுடுங்க. அதில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுடுங்க. வசம்பு பொடி கொஞ்சம், பச்சை கற்பூரம், முடிஞ்சால் கொஞ்சம் ஜவ்வாது இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனா ஓகே. ஜவ்வாது அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போது விளக்கு என்ன பண்ணுங்க, ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அதில் ஒரு வசம்பு துண்டு, நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா வசம்பு, அது பொடி போட்டாலும் பொடியும் போடுங்க. எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அந்த வசம்பு பொடியும் பச்சை கற்பூரமும் சேர்ந்து அலாதியான வாசனை வருங்க. இப்போது அதுவும் நல்லெண்ணெயோடு சேரும் போது இப்போது அந்த வசம்பு பொடி போட்டோம், விளக்கு ஏற்றணும். அதில் அந்த எண்ணெயில் ஒரு துண்டு, சின்ன துண்டு வசம்பு அது உள்ளே போட்டுடுங்க. போட்டுட்டிங்களா? இப்போது அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், எக்ஸ்ட்ராவாக ஒரு வசம்பு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. அதை எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த எரியுது இல்லைங்களா தீபம், தீபம் எரியுது இல்லை, ஜுவாலை எரியும் இல்லை, அது ஓரமாக அப்படி வச்சுடுங்க. ஏற்கனவே ஒரு துண்டை எண்ணெயில் போட்டுட்டீங்க, அகல் விளக்கில் எண்ணெயில் போட்டுட்டீங்க. இன்னொரு கொஞ்சம் ஒரு குட்டி பீஸு குட்டி குட்டியாக நீங்கள் உடச்சிக்கோங்க. அதை வந்து அந்த எரியுது பாருங்கள், அந்த பாட்டில் ஓரமாக வச்சுடுங்க. அப்படியே பேர்ன் ஆகும் அந்த நெருப்பில், அந்த இது வந்து அப்படியே பேர்ன் ஆகும். இது தாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் வரவேற்பறையில் தீபம் ஏற்றிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீடு நறுமணமாக இருக்குங்க. அந்த ஸ்மெல் அப்படியே வீடு ஃபுல்லாக பரவும். அப்போது நம்ம கிட்ட இருக்க அனைத்து பிரச்சனையுமே நீங்கிடுங்க. அதாவது நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே கண் காணாத தூரம் காத தூரம் ஓடிடும். ஓடிட்டு நமக்கு இதுவரையும் வர வேண்டிய எவ்வளோ நன்மைகள் இருந்தது அதெல்லாம் வீடு தேடி வருங்க. பணமும் சேர்த்து தான் சொல்கிறேன், பண வரவும் அதிகமாக நமக்கு வரும். இதை எப்பப்போ செய்யணும் அப்படின்னா திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமையில இதில் எந்த நாளில் உங்களுக்கு ஆப்டாக இருக்கோ அந்த நாளை நீங்கள் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த அகலை வந்து வாரத்துக்கு ஒரு தடவைனா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வாரம் திங்கக்கிழமை ஏற்றுறீங்கன்னா அதுக்கு அடுத்த திங்கக்கிழமை ஏற்றுங்க. இல்லையா புதன்கிழமை, இது வியாழக்கிழமை, சாரி வியாழக்கிழமைனா வியாழக்கிழமை ஏற்றுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்றிட்டு வாங்களேன். 3 வாரம் 4 வாரம் நீங்கள் ஏற்றுங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கே தெரியும், பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு உங்களுக்குள்ளேயே உள்ளுணர்வு சொல்லும். அவ்வளோதாங்க. இதுதான் வந்து வசம்பு தீபம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வசம்பு தீபம் போடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அந்த சொஸ்திக் மாதிரி வரைஞ்சோம்ல, அது மேலே ஒரு வெத்தலை வைங்க. வெத்தலை வச்சும் நீங்கள் தீபம் போடுங்க. வெத்தலையும் மகாலட்சுமியோட அம்சம்தான். இது எக்ஸ்ட்ராவாக நான் சொல்கிறேன். வெத்தலை இருந்தால் வைங்க. வெத்தலை மேலே இந்த அகல் வச்சு நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா ரொம்ப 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 வீடு எப்படி சொல்கிறது, கமகமன்னு இருக்குங்க. மகாலட்சுமி கடாட்சம் நமக்கே தெரியும். அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லையா 3 நாளும் ஏற்றுறதுனாலும் ஏற்றுங்க. திங்கக்கிழமையும் ஏற்றலாம், வியாழக்கிழமையும் ஏற்றலாம், சனிக்கிழமையும் ஏற்றலாம். உங்களுக்கு எப்படி பாருங்கள் விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஆனால் நம்பிக்கையாக ஏற்றுங்க. இதெல்லாம் பண்ணால் வருமானு நினைக்காதீங்க, நம்புங்க, கண்டிப்பாக வரும். நம்ம வாழ்க்கையே நிரந்தரம் கிடையாது. நம்பி இருக்கோம்ல, அதே தான் நம்பி ஏற்றுங்க. Thank you.